வந்து நாய் வளர்ப்பை பற்றி எப்படின்னு கேட்போம். இது மூலம் உங்களுக்கு வந்து சின்ன தகவல் தெரியும். அடுத்து எப்படி நாய் வளர்க்கலாம், ஒரு சிலவங்க அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க, சென்னையில் இருப்பிய அவங்களுக்குலாம் எப்படி நாய் வளர்க்கலாம், எந்த மாதிரி அணுகுமுறை வேணும், நாயில் எந்த மாதிரி அணுகுமுறை பண்ணணும், அந்த மாதிரிலாம் இவங்க மூலம் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆ வணக்கம்ண்ணா, எத்தனை வருஷமாக நாய் வளர்க்கீங்க?
நாங்கள் சமீபத்தில் இப்போ ஒரு நாலு வருஷமாக தான் நாய் வளர்த்துக்கிட்டு இருக்கோம், சிப்பிப்பாறைங்க டாக்கு.
ம் ம்
இது வந்து எங்களுக்கு வந்து எப்படி சொல்ல, இதை பராமரிப்பு முறையும் அதுக்கு கொடுக்குற உணவும் எல்லாமே எங்களுக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல் நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே சாப்பாடு.
ம்
ஆனால் வாரத்தில் ஒரு நேரம் கறி அந்த மாதிரி ஒரு நேரம் போட்டால் போதும். அது பாட்டு ரொம்ப எளிமையாக பழகுதவங்க.
ஆ அது மாதிரி அது எப்படின்னா எல்லாருமே அயல்நாட்டு நாய் மேலே தான் ரொம்ப மோகமாக இருக்காங்க. இந்த நாயை வந்து ஒரு சிலவங்க ஒதுக்குதாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க?
அது வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. இது வந்து நாய்கள் அயல்நாட்டு நாயோட நாய்கள் வந்து பராமரிப்பு வந்து ரொம்ப கம்மி.
ஓ சரி சரி சரி.
எல்லா செலவுமே கம்மி தான்.
ஆ
ஜெர்மன் ஷெப்பர்ட்லாம் அதெல்லாம் போட்டால் பராமரிப்புலாம் ஓவர் ஆகும். ஜெர்மன் ஷெப்பர்டு, டாபர்மேன் இது எல்லாமே இது வந்து எல்லா சீசனும் வாழக்கூடிய இது.
ம் அது மாதிரி இதுக்கு வந்து பெடிகிரி அந்த மாதிரி தான் உணவு வைக்கணுங்காங்க.
இல்லை அதெல்லாம் ஆ
அந்த மாதிரி உணவு முறை வந்து நம்ம வந்து பயன்படுத்த கிடையாது. அதெல்லாம் எப்படி சொல்லணும்னா,
நம்ம ரைஸு,
ஆ
நாய்க்கு ஒரு சி குறிப்பிட்ட நாளுக்குள்ளே இது கிட்னி பாதிப்போ இல்லை எந்த ஒரு நோயை தாக்கி அது வந்து ரொம்ப ஆயில் இருக்காது.
சீப் ரைஸு.
ம்
இது நம்ம சாப்பிட்ற மாதிரி நம்ம வீட்டில் சாப்பிட்ற உணவே இதுக்கு போதும். அது பாட்டு சாப்பிட்டு நல்லா நல்லா படுத்துக்கணும்.
ஓ சரி சரி சரி.
அது பாட்டு
வீட்டில் சாப்பிட்றத உணவுனா எப்படி? சாம்பார் சாதம்?
ஆ சாம்பார் சாதம் நம்ம என்னென்ன உணவு முறை உண்ணுதமோ அந்த இதில் அதுக்கு பாதி வச்சாலே போதும்.
ஆ
நம்ம நம்ம சாப்பிட்ற மாதிரி அதுக்கு ஒரு ஒரு மூணு நேரம் வச்சாலே போதும், நல்லா சாப்பிடும்.
ஆ ஆ மற்றபடி இதை பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஓடக்கூடியதுன்னு சொல்லுதாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்? அது உண்மையா எப்படி?
அது ஆனால் வேட்டைக்கு நம்ம நாயை பொறுத்த வரைக்கும் நல்லா ஓடுற நாய் தான். ஆனால் நம்ம ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அதெல்லாம் இங்கே நடக்கலை.
ம்
நாங்கள் நம்ம வந்து நம்மளுக்கு இந்த நாய் வாங்கணும்னு சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆசை.
ம்
அப்போ போதுமான வருமானம் இல்லாத காரணத்தால் வந்து நாங்கள் வாங்கலை. இப்போது நாலு வருஷமாக வாங்கி வளர்க்கோம்.
ஆ ம்
எங்கள்கிட்ட ஒரு பத்து நாய் கிடக்கு. நாங்கள் நல்லா தான் இப்போ பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம் நாயை.
ஆ
அது எங்கள் ஆண் நாய் ரெண்டு குட்டி நிற்க பாருங்க. அதெல்லாம் ஜூம் பண்ணி பாருங்க அவங்க
ஆ அது மாதிரி இப்போ ஆ இப்போ பா
ஆண் நாய் ரெண்டு குட்டி.
ம்
என்ன அங்கே அப்படிட்டா என்ன
ஆ அதே மாதிரி மக்கள் எல்லாமே இந்த கன்னி நாயை விரும்புவதற்கான காரணம் என்ன?
கன்னி நாயை விரும்புறதுக்கு காரணம் வந்து ஒரு சில இடத்துல கந்திஷ்டி கழியும் அப்படி அப்படிலாம் சொல்றாங்க.
எல்லாருமே கன்னி
ஆனால் அதெல்லாம் காரணம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாய். ஆனால் ரெண்டுமே ஒரே சிப்பிப்பாறை இனம் தான். ஆனால் அதை கன்னி அந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டாங்க. ஆனால் கன்னி நாய் வளர்க்கறதுக்கு வந்து பெரும்பாலும் நிறைய பேர் விரும்புதாங்க,
அந்த கன்னி நாய் ம் ம்
அது எளிமையாக பழகும்.
பழகும்.
ஆ கன்னி நாய் மட்டும்தான் எளிமையாக பழகுமா, இல்லை நீங்கள் வச்சுருக்க சந்திர பிள்ளையும் எளிமையாக பழகுமா?
ஆக்ரோஷம் வந்து கொஞ்சம் கம்மி.
இது நாய் நம்ம சிப்பிப்பாறையை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே நல்லா எளிமையாக தான் பழகக்கூடிய நாய்.
இல்லை நாய் எல்லா நாய் எல்லா நாயுமே எளிமையாக பழகும்.
ஆ சரி சரி சரி. ஏ ஆ மற்றபடி பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் நாயெல்லாம் எங்கே போய் சேர்ப்பீங்க?
இந்த வீட்டில் பிள்ளை மாதிரி பழகும். பழகிட்டோம்னா.
எந்த குட்டிலாம் கிடக்கா அவங்ககிட்ட? குட்டி என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க?
நாங்கள் இப்போ குட்டி என்ன ரேட்டு கொடுத்தா எட்டு ரூபா கொடுக்கோம். ஆனால் அதை வாங்குறதுக்கும் நிறைய பேர் எப்படி இவ்வளோ வருதோ அப்படிங்காங்க. ஆனால் நம்ம வளர்க்கும் முறையில் தான் தெரியும் அவங்களுக்கு. ஒரு நேரம் நீங்கள் நம்மகிட்ட வாங்குங்க, வாங்கிட்டு குட்டி உங்களுக்கு எங்கள் நாயில பொறுத்த வரைக்கும் இருபத்தாறு இன்ச்சு பொட்டை இருபத்தாறு இன்ச்சுக்கு மேலே வளர்ந்துரும்.
ம் ஆ
ஆண் நாயை பொறுத்தீங்கன்னா கண்டிப்பாக இருபத்தொம்போது இன்ச்சு இல்லை முப்பது இன்ச்சுக்கு மேலே வந்துடும்.
ம் ம்
அதில் நீங்கள் இப்படி வரலன்னா நீங்கள் ரிப்பன் ரிட்டர்னால என்கிட்ட குட்டி தந்தீங்கன்னா நான் வாங்கி கொடுத்தோம்.
ஆ
ஆனால் நான் நல்லா பராமரிச்சுட்டு இருக்கோம். இப்போதைக்கு எங்கள் குட்டி நிறையா வெளியே போயிருக்கு, எல்லாமே நல்லா ரிசல்ட் தந்திருக்கு.
ஆ அதே மாதிரி இப்போ சென்னையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாடி குடியிருப்பில் இருப்பாங்க, அதாவது அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு நாய் வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். அவங்களும் கரெக்டாக பராமரிக்க முடியுமா அவங்களாலையும்?
ஆ தாராளமாக நாய் வளர்க்கு வளர்த்து பராமரிக்கலாம்.
அவங்களால ஒரு சில பேர் நல்லா வளர்ப்பாங்க, ஒரு சில பேர் இடம் அமையாது.
ம்
இந்த இப்படி நீங்கள் சொல்லுவீங்க அப்பாயின்மெண்ட் மேலே வளர்க்காங்கன்னு.
ம்
ஆனால் அவங்களுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு இப்போ நம்ம கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யாருமே ரொம்ப வயமாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. ஆனால் அந்த சைடில் அப்படி நாய் சடக்குன்னு ஊழ விடும். அந்த நேரத்தில் அவங்க பக்கத்தில் இருக்க ஒரி தாங்க முடியாது. அப்படி ஒன்று இருக்குது.
ஓ, இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இவ்வளோ தாண்டி நம்ம வளர்த்தாதான் நாயை வந்து நல்லபடியாக நம்ம நாட்டு இனங்களை காப்பாற்ற முடியும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அது உண்மைதான்.
ஆ ம் இவ்வளோ தூரம் பயணிச்சதுக்கு ரொம்ப நன்றி பிரதீப்.
அப்படின்னா தான் வளர்க்க முடியும் கண்டிப்பாக நாயை. ஆ.
ம்.